ஐ.டி.ஊழியரிடம் ஒன்று புள்ளி பதிமூன்று கோடி மோசடி செய்த தனியார் வங்கி மேலாளரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் வெங்கத்தூர் ஊராட்சி மணவாள நகரை சேர்ந்தவர் கிரி பிரசாத் ராவ், வயது நாற்பத்தி நான்கு. பெங்களூரில் உள்ள ஐடிசி இன்போடெக் கம்பெனியில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு தனலட்சுமி வயது நாற்பது என்ற மனைவியும் இரு பெண் குழந்தைகளும் உள்ளனர். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவரது பள்ளி பருவ பெண் நண்பரான காயத்ரி என்பவர் மூலம் மதுரை சோழவந்தான் பகுதியை சேர்ந்தவரும் சென்னை தி. நகர் ஆக்சிஸ் வங்கி மேலாளராக பணிபுரிந்து வந்த ராஜ்குமார் வயது முப்பத்தி எட்டு என்பவர் அறிமுகம் ஆகியுள்ளார். இவர் ஆக்சிஸ் வங்கி உட்பட பல்வேறு வங்கிகளில் பணிபுரிந்து வந்துள்ளார். விஎம்எஸ் என்ற நிறுவனத்தில் பணம் செலுத்தினால் மாதா மாதம் பங்கு தொகை அதிகம் கிடைக்கும் என்றும் எப்போதும் கேட்டாலும் முழு தொகையையும் திருப்பி தருவதாக கூறியுள்ளார். இதை நம்பிய கிரிபிரசாத் ராவ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ரூபாய் மூன்று லட்சம் வங்கி மூலம் அனுப்பியுள்ளார். பின் அதே மாதம் ஐந்தாம் தேதி பத்து லட்சமும், தொடர்ந்து எட்டாம் தேதி ரூபாய் ஐந்து லட்சமும், செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி ரூபாய் முப்பது லட்சமும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரூபாய் ஐந்து லட்சம், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரூபாய் அறுபது புள்ளி முப்பது லட்சம் என மொத்தம் ஒரு கோடியே பதிமூன்று லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முறையாக பங்கு தொகை வழங்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவள்ளூர் காக்களூர் பகுதியில் உள்ள எச்டிஎஃப்சி வங்கியில் மேலாளராக பணிபுரிந்து வந்தபோது கிரி பிரசாத் கொடுத்த ஒன்று புள்ளி பதிமூன்று கோடி ரூபாய் பணத்தை கேட்டுள்ளார். அப்போது கேட்ட பணத்தை உடனடியாக தருவதாக கூறி வந்த ராஜ்குமார் திடீரென தலைமறைவானார். அவரது செல்போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கிரி பிரசாத் ராவ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ராஜ்குமார் மற்றும் அவரது மனைவி பவானி மீது நம்பிக்கை பண மோசடி செய்ததாக கொடுத்த புகாரின் பேரில் திருவள்ளூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வந்தனர். இதில் கடந்த ஓராண்டாக திருவள்ளூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் நடத்திய விசாரணையில் திருவேற்காட்டில் உள்ள தனது வீட்டிற்கு ராஜ்குமார் வந்ததாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து திருவள்ளூர் மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி சுரேஷ்குமார் தலைமையில் போலீசார் விரைந்து சென்று ராஜ்குமாரை கைது செய்தனர். பின் அவரை திருவள்ளூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கிளை சிறையில் அடைத்தனர். மேலும் வங்கி மேலாளர் ராஜ்குமார் இதேபோல் அதிக பங்குத்தொகை தருவதாக பலரிடம் ஆறு கோடி ரூபாய் வரை மோசடி செய்துள்ளது தெரிய வந்ததாக மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் தெரிவித்தனர்.